Hi friends, welcome to Riya vlog Tamil. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, சுலபமான முறையில் நகை கடனை அடைக்க சிறந்த வழிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம நகையை வைக்கிறதுக்கு முன்னாடி எங்கே வச்சா வட்டி கம்மியாக இருக்கும்னு பார்த்து வைங்க. சில பேர் உடனே பணம் கிடச்சிரும், பேங்க் போனால் டைம் எடுத்துப்பாங்க அப்படின்னு ஃபைனான்ஸ் மாதிரியான அடகு கடையிலலாம் கொண்டு போய் வச்சுருவாங்க. பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது அங்கே வட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். என்னோடய சஜஷன் வந்து பேங்க்கில் வைங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நகையை பேங்க்கில் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த நகையை வைக்க போகிறீங்களோ அந்த நகையை எத்தனை உருப்படி எண்ணிக்கைன்னு பார்த்து கரெக்டாக ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ பேங்க்லேயே நிறைய ரீமார்க் வரதை நியூஸ்லலாம் பார்க்க முடியுது. அறுந்து போன செயின்லாம் வைக்கிறீங்கன்னா கரெக்டாக வெயிட்டை செக் பண்ணிவிட்டு வைங்க. ஏன்னா அதை கட் பண்ணி எடுத்தால் கூட நமக்கு தெரியாது. இந்த மாதிரி இஷ்யூலாம் சில பேங்க்கில் நடக்குது. ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்பு வந்து உண்டியல் சேமிப்பு. இப்போ மளிகை கடைக்கு போகும்போது ஒரு 2000 ரூபாய் எடுத்துகிட்டு போவோம். அந்த 2000 ரூபாவே நம்ம முழுசாக செலவு பண்ண போகிறதில்ல. அதில் எப்படியாச்சும் ஒரு 50 100ஆச்சும் நமக்கு மிச்சப்படும். அதை வேறு செலவுகளில் போட்டுறாமல் ஒரு உண்டியல் வாங்கி அதில் சேர்த்துட்டே வாங்க. நம்ம டெய்லி ஏதாவது ஒரு செலவுகள் வந்து பண்ணிகிட்டே தான் இருப்போம். அதில் கிடைக்கிற மீதம் இருக்கிற 5, 10, 20 இதெல்லாம் கன்சிஸ்டன்சியாக இந்த உண்டியலில் வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே வாங்க. போட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ கழித்து நம்ம அதை பார்க்கும்போது அது ஒரு பல்கான ஒரு அமௌண்ட்டு, நல்ல ஒரு அமௌண்ட்டு நம்ம கையில் இருக்கும். அட்லீஸ்ட்டு நீங்கள் வட்டி கட்டுறதுக்காவது அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இஎம்ஐ முறையில் நம்ம நகைக்கடனுக்கு பணம் செலுத்துறது. நம்ம வீட்டுக்கு பட்ஜெட் போடும்போது ஒவ்வொரு செலவுகளுக்கான தொகையும் நம்ம தனித்தனியாக எடுத்து வைப்போம். வீட்டு வாடகை, கரண்ட்டு பில்லு, சேவிங்ஸு, இது மாதிரி நம்ம கடனை அடைக்கிறதுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை மாதம் மாதம் ஒதுக்கு. இப்போல்லாம் எல்லா பேங்க்லேயுமே இஎம்ஐ முறையில் பணம் செலுத்துகிற மாதிரி ஆப்ஷன் எல்லா பேங்க்லேயும் வந்துருச்சு. இல்லைன்னா நீங்களே பேங்க் போயிட்டு மாதம் மாதம் ஒரு தொகையை நீங்களே வரவு வச்சுட்டு வரலாம். இல்லை என்னால் மாதம் மாதம்லாம் போய் பேங்க்கில் கட்ட முடியாது அப்படின்னா நீங்கள் எந்த பேங்க்கில் வச்சிங்களோ அந்த பேங்க்கோட மொபைல் பேங்க் வந்து நீங்கள் உங்கள் கையில் வச்சுருப்பீங்க, ஃபோனில் வச்சுருப்பீங்க. அது மூலமாகவே நீங்கள் லோன் அக்கௌண்ட்டில் உங்கள் ஆன்லைன்லேயே உங்களோட பேமெண்ட்டை நீங்கள் கட்டிடலாம். அடுத்த டிப் வந்து அசல் வட்டி ரெண்டையுமே பே பண்ணிட்டு வர்றது. சில பேர் அசலை கட்ட முடியலைனாலும் வட்டியை மட்டுமாச்சும் மாதம் மாதம் கரெக்டாக கட்டிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் வட்டியை மட்டும் கட்டிட்டு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதம் நீங்கள் என்ன வட்டி கட்டுறீங்களோ அதே வட்டியை தான் நீங்கள் 12 மாதம் வருஷம் முழுசும் கட்டியிருப்பீங்க. அதுவே நீங்கள் வட்டியோடு சேர்த்து ஒரு குறிப்பிட்ட தொகையை அசல்லையும் கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் வட்டியும் குறையும் அசலும் குறையும், ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி கொண்டு வர முடியும். அடுத்தது சீட்டு போட்டு பணம் செலுத்துவது. இப்போது நம்ம அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு 10 பேர் 20 பேர் சேர்ந்து சீட்டெல்லாம் பிடிப்பாங்க. 1 லட்ச ரூபாய் சீட்டு, 2 லட்ச ரூபாய் சீட்டு இப்படி. அதுக்கு வந்து ஒரு கொஞ்ச நாள் டியூரேஷன் வச்சுருப்பாங்க. 10 மாதம் 20 மாதம் அப்படி வச்சுருப்பாங்க. அதில் ஒரு 20 பேர் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா அதை வந்து ஷேர் பண்ணி 20 பேரும் கட்டுவாங்க. நம்மளுக்கு வந்து எத்தனாவது சீட்டு விழுந்துருக்குதோ அந்த மாதத்துக்கான அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி நம்மள்கிட்ட கொடுப்பாங்க. அது நமக்கு சீக்கிரம் உழுவுதா லேட்டாக உழுவுதாங்கிறது நம்மளோட லக்கை பொறுத்து தான் இருக்குது. அடுத்தது தேவையில்லாத செலவுகளை குறைப்பது.
நம்ம வாங்குகிற சில பொருட்கள்லாம் எதுக்கு வாங்குறோம்னு நமக்கே தெரியாது. அப்படி தான் நம்ம வாங்கி சேர்த்து போடுவோம். சில பொருள்லாம் யூஸ் பண்ணாமலே எக்ஸ்பைரி ஆகி தூக்கி போடுவோம். பார்க்குறதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுது. கண்ணுக்கு பளபளன்னு இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்து, காஸ்மெட்டிக்ஸாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இஷ்டத்துக்கு நம்ம பாட்டுக்கு ஆன்லைனில் ஏதாவது ஆர்டர் போட்டுருவோம். ஆனால் அது நமக்கு தேவையா அப்படிங்கிறத நம்ம வந்து திங்க் பண்ணவே மாட்டோம். ஒரு பொருள் நமக்கு வேணும் அப்படின்னா அதை கார்ட்டில் போட்டு வச்சுட்டு ஒரு 10 நாள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம மைண்டு கரெக்டாக வேலை செய்யும், அது வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. இது மாதிரி நீங்கள் தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கிட்டாலே உங்களுடைய கடனை வந்து சீக்கிரமாகவே நீங்கள் க்ளோஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.